அத்தியாயம் 401. மித்ரில் அஸ்திவார கவசம் அணிந்த லாங் ஹாவோசென் பாகம் 3. லாங் ஹோசென் திரும்பி தன் தோழர்களை கவலையான பார்வையுடன் பார்த்தான். அவன் கண்களும் முகமும் உணர்ச்சிகளால் நிரம்பி இருந்தன. எல்லோரையும் பார்த்தாலும் கையேர் மீது அவன் பார்வை நீண்ட நேரம் தங்கியது. நீங்களும் எல்லோரும் பின்வாங்குங்கள். ஒரு நிமிஷம் இரு. டியான் கிங் திடீரென கத்தினான். பெரிய பெரிய அடிகளுடன் லாங் ஹோசென்னிடம் வந்து வலது காலால் தரையை மிதித்து வலது கையால் மார்பில் தட்டி ஒரு நைட் வணக்கத்தை செய்தான். லாங் ஹோசென், உன்னுடைய கவசத்தை என் கவசத்துடன் தற்காலிகமாக மாற்றிக்கொள்ள அனுமதி கேட்கிறேன். லாங் ஹோசென் சற்று திகைத்தான். டியான் கிங் அண்ணா, மித்ரில் அடித்தள கவசமோ தூய தங்க அடித்தள கவசமோ அல்லது தெய்வீக சிம்மாசனமோ இவை எல்லாம் நைட்களுக்கு பெருமையின் அடையாளங்கள். நைட்களின் இதயத்தில் இவை அவர்களின் உயிரை விட முக்கியமானவை. தயவு செய்து அனுமதி. டியான் கிங் உறுதியாக கேட்டான். நன்றி. லாங் ஹோசென் மறுக்கவில்லை. வலது கையை மார்பில் வைத்து ஒரு நைட் வணக்கத்தை திருப்பி செய்தான். டியான் கிங்கை சுற்றி மெல்லிய தங்க ஒளி பரவியது. அவனுக்கு பொருத்தமாக இருந்த மித்ரில் அடித்தள கவசம் மணியோசை போல ஒலித்து உடனே மாறத் தொடங்கியது. தலைக்கவசத்தின் பின்புறம் திறந்து முழு கவசமும் விரைவாக அவன் உடலில் இருந்து பிரிந்தது. ஒரு நொடியில் அது மீண்டும் பெட்டியாக மாறி டியான் கிங்கின் உடலை வெளிப்படுத்தியது. இப்போது டியான் கிங் இன்னும் இரத்தக் கரைகளுடன் இருந்தான். முகம் வெளிறியிருந்தாலும் அவன் கண்கள் உறுதியுடன் பளபளத்தன. மித்ரில் அடித்தள கவசத்தை விட்டு ஒரு அடி பின்வாங்கி டியான் கிங் எதுவும் பேசவில்லை. பக்கவாட்டில் நகர்ந்து லாங் ஹோசெனை ஆர்வமாக பார்த்தான். லாங் ஹோசென் தன் பிரகாசமான புனித கவசத்தை கழற்றினான். முஷ்டிகளை இறுக்கினான். மித்ரில் அடித்தள கவசங்கள் மனித நைட்களின் பெருமையின் புராணத்தை குறிக்கின்றன. இப்போது முதல் முறையாக ஒரு கவசத்தை அணியப் போகிறான். இவ்வளவு விரைவாக இப்படியொரு கவசத்தை அணிய தகுதி பெற்றிருப்பேன் என்று அவனால் நம்ப முடியவில்லை. மித்ரில் அடித்தள கவசத்தை கட்டுப்படுத்த ஏழாவது படியை எட்ட வேண்டும். லாங்ஹோசென் இன்னும் அந்த நிலையை எட்டவில்லை என்றாலும் ஆறாவது படியின் உச்சத்தை எட்டியிருந்தான். 2 நாட்களுக்கு முன் அவனது உள் ஆன்மீக ஆற்றல் 10,000 அலகுகளை தாண்டியது. ஆறாவது மற்றும் ஏழாவது படிக்கு இடையேயான தடையில் இருந்தான். தன் தூய ஒளி ஆன்மீக ஆற்றலின் மூலம் இந்த கவசத்தை கையாள முடியும் என்று அவனுக்கு நம்பிக்கை இருந்தது. டியான் கிங்கிற்கும் அவனில் நம்பிக்கை இருந்தது. அதனால் தன் பெருமையை லாங் ஹோசனுக்கு அணிவிக்க அனுமதித்தான். அவன் வெற்றி வாய்ப்பை அதிகரிக்க வேண்டும் என்று நினைத்தான். எல்லோருக்கும் தெரியும், ஏழாவது படியை எட்டாத லாங் ஹோசென் எட்டாவது படியின் உச்சத்தில் இருக்கும் ஒரு வலிமையான எதிரியை வெல்வது கிட்டத்தட்ட சாத்தியமற்றது. ஆனால் லாங் ஹோசென் முன்னேறி சவாலை ஏற்றான். ஒரு நைட் என்ற முறையில் இது பெருமையின் விஷயம். அதனால் யாராலும் அவனை தடுக்க முடியவில்லை. மித்ரில் அடித்தள பெட்டியை நோக்கி கையை நீட்டியபோது லாங்ஹோசெனின் உடலில் இரத்தம் கொதித்தது. அதற்கு முன் நின்றபோது ஒரு பெருமிதமான, விவரிக்க முடியாத போர் உணர்வு அவனுள் எழுந்தது.
வெள்ளி ஒளியால் சூழப்பட்டு வெள்ளி பெட்டி முதலில் கால் கவசங்களாக மாறியது. கீழே வெள்ளி ஒளி பரவ அவை அவன் கால்களைச் சுற்றி இறுக்கமாக பொருந்தின. பின்னர் கவசம் இடுப்புக்கு உயர்ந்து தொடைகளைச் சுற்றி மெதுவாக அவனை மூடியது. இந்த செயல்பாட்டில் லாங் ஹோசென் தன் உடலை நிமிர்ந்து வைத்தான். வெள்ளி ஒளி அவனைச் சுற்றி பரவியது. டியான் கிங் அணிந்த அதே கவசம் லாங் ஹோசெனில் முற்றிலும் வேறு தோற்றத்தை அளித்தது. வெள்ளி கவசம் அவனை முழுவதுமாக மூடியபோது அவன் மார்பில் ஒரு செறிவான தங்க ஒளி திடீரென பளிச்சிட்டு சுற்றி பரவியது. ஒரு சில மூச்சுகளில் முன்பு வெள்ளி நிறமாக இருந்த கவசம் முழுவதும் தங்க நிறமாக மாறியது. கவசத்தில் இருந்த நேர்த்தியான தங்க மந்திர கோடுகள் பளபளத்தன. லாங்ஹோசென் ஒரு பெரிய கருந்துளை போல உணர்ந்தான். காற்றில் உள்ள ஒளி மூலப்பொருளை பைத்தியமாக உறிஞ்சினான். அவனது ஆன்மீக குழிவுகள் மித்ரில் அடித்தள கவசத்துடன் முழுமையாக ஒத்துப்போயின. இது ஒரு அற்புதமான உணர்வு, முன்பு அணிந்த எந்த கவசத்திலும் இல்லாதது. மித்ரில் அடித்தள கவசத்தை அணிந்த பிறகு லாங்ஹோசென் கவசமே இல்லாமல் வெறும் உடைகளை அணிந்தது போல உணர்ந்தான். உடல் மிகவும் சுறுசுறுப்பாக இருந்தது, எந்த தடையும் இல்லை. இந்த கவசத்தை அணிந்தவுடன் அவன் முழு உடலும் பிரகாச உடல் நிலையை எட்டியது போல உணர்ந்தான். இது ஒரு புராணம், நைட் கோவிலின் புராணம். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக நைட் கோவில் மேற்கொண்ட முயற்சிகளாலும் ஆராய்ச்சிகளாலும் 365 மித்ரில் அடித்தள கவசங்களையும் 36 தூய தங்க அடித்தள கவசங்களையும் உருவாக்கினார்கள். இதனால் 6 பெரிய கோவில்களில் தலைமை இடத்தை உறுதியாக பிடித்தார்கள். இதை அணிந்தவுடன் லாங்ஹோசென் தன் வலிமை 2 மடங்கு 3 மடங்காக உயர்ந்ததாக உணர்ந்தான். இது மித்ரில் அடித்தள கவசத்தின் பாதுகாப்பையோ சுறுசுறுப்பு உயர்வையோ கணக்கில் கொள்ளாமல் இருந்தது. அவன் உடல் முழுவதும் தங்க நிறத்தில் மின்னியது. மித்ரில் அடித்தள கவசம் ஒரு மெல்லிய முனகலுடன் அவனுடன் பொருந்தியது. அந்த நொடியில் டியான் கிங்கிற்கு புரிந்தது, ஏன் அந்த கருப்பு உடை அணிந்த பேய் இளைஞன் தன்னை அல்லாமல் லாங்ஹோசனை எதிரியாக தேர்ந்தெடுத்தான். மெதுவாக அவன் கையில் இருந்த புராண கேடயத்தை உயர்த்தி லாங்ஹோசனுக்கு கொடுத்தான். ஆனால் டியான் கிங்கை ஆச்சரியப்படுத்தும் வகையில் லாங்ஹோசென் தலையை ஆட்டினான். டியான் கிங் அண்ணா, நான் ஒரு தாக்கும் நைட் என்பதை மறந்துவிட்டாயா? இதைச் சொல்லிவிட்டு இடது கையில் ஒளியின் மலரை பிடித்து ஆபாவை நோக்கி பெரிய அடிகளுடன் முன்னேறினான். தாக்கும் நைட்? டியான் கிங்கின் பார்வை திடீரென மந்தமானது. உண்மைதான், ஒருவருக்கு ஒருவர் போரில் தாக்கும் நைட்கள் காவல் நைட்களை விட மிகவும் வலிமையானவர்கள். முதல் முறையாக அவர்களை சந்தித்தபோது லாங்ஹோசென் இரட்டை வாள்களை பயன்படுத்தியது போலவே இருந்தது. தயாரா? ஆபாவிடம் இருந்து 10 மீட்டர் தொலைவில் நின்ற லாங்ஹோசென் நோக்கி ஆபாவ் கேட்டான். லாங்ஹோசென் கவசத்தை மாற்றுவதை அவன் தடுக்கவில்லை. ஏனெனில் லாங்ஹோசனை அவனது முழு வலிமையுடன் தோற்கடித்து தன் வெறுப்பை தணிக்க விரும்பினான்.
லாங்ஹோசென் மேலே பார்த்து, வா என்றான். நீ ஒரு நைட், உன் துணை எங்கே? ஆபா தீவிரமாக கேட்டான். லாங்ஹோசென் தலையை ஆட்டினான். நீ என் எதிரியாக இருந்தாலும் எனக்கு ஒரு நியாயமான போருக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறாய். ஒரு நைட் என்ற முறையில் என் வலிமை உன்னை விட குறைவாக இருந்தாலும் ஒரு இருவர் போரில் இப்படியான நியாயமற்ற நன்மையை பயன்படுத்த முடியாது. அது இனி நம்மிருவருக்கும் இடையேயான ஒருவருக்கு ஒருவர் போர் ஆகாது. ஒரு புன்னகையுடன் ஆபாவின் கண்களில் மறைக்க முடியாத பாராட்டு தெரிந்தது. நல்லது, நீ உண்மையிலேயே நான் தேர்ந்தெடுத்த எதிரிக்கு தகுதியானவன். கருப்பு ஒளி மெதுவாக உயர்ந்தது. ஆபாவின் உடலில் இருந்த செதில்கள் ஊதா நிறத்தில் மாறின. வலது கையில் ஊதா கருப்பு ஒளி தோன்றி ஒரு பெரிய ஒளித்தூணாக மாறி அவன் கையில் இருந்து ஒப்பற்ற அழுத்தத்தை பரப்பியது. எல்லா பேய் வலிமையாளர்களும் பயத்துடன் ஒருவரை ஒருவர் பார்த்தனர். இந்த கருப்பு ஒளி அவர்களுக்கு பயத்தை ஏற்படுத்தியது. ஆபாவின் கையில் ஊதா கருப்பு ஒளி ஒரு ஊதா கருப்பு கனரக வாளாக மாறியது. இந்த ஊதா கருப்பு கனரக வாள் என்னவென்று லாங்ஹோசனுக்கு தெரியும். இது ஆபாவின் தனிப்பட்ட ஆயுதம், முன்பு அவன் அழித்த ஒரு ஆயுதம். இது ஒரு டெவில் டிராகனின் கொம்பால் செய்யப்பட்டது. அதே நேரத்தில் ஆபா வலது கையை உயர்த்தினான். லாங்ஹோசனும் தன் வலது கையை உயர்த்தி மென்மையான தங்க ஒளி அவன் கையில் ஒருங்கிணைந்து தீவிர தங்க நிறத்தில் மின்னியது. முதலில் தங்க ஒளி கருப்பு ஒளியை விட வலிமையில் குறைவாக தோன்றியது. ஆனால் அது தோன்றிய உடனே லாங்ஹோசனைச் சுற்றிய ஒளி விவரிக்க முடியாத வகையில் இருளை விழுங்கியது. மித்ரில் அடித்தள கவசத்தை அணிந்தபோது முதலில் வெள்ளி நிறமாக இருந்த இந்த கவசம் சற்று தங்க ஒளியை உருவாக்கியது. ஆனால் ஒளியின் தேவி ஆரியா அவன் வலது கையில் தோன்றியபோது மித்ரில் அடித்தள கவசம் முழுவதும் தங்க நிறமாக மாறியது. யாடிங் லாங்ஹோசெனின் தோளுக்கு மேலே மிதந்து சில மந்திரங்களை முணுமுணுத்தாள். திடீரென அவள் லாங்ஹோசெனின் கழுத்தை தொட்டு அடுத்த நொடியில் மறைந்தாள். உடனே மித்ரில் அடித்தள கவசம் தங்க ஒளியில் பிரகாசித்து ஒரு முனகல் ஒலியுடன் திடீரென வலுவான ஆன்மீக ஆற்றல் ஏற்ற இறக்கங்களை வெளியிட்டது. அதன் வலிமை பயங்கரமான நிலையை எட்டியது. லாங்ஹோசெனின் முதுகில் இரண்டு ஜோடி ஆன்மீக இறக்கைகள் உடனடியாக விரிந்தன. அவன் முழுவதும் ஒரு ஆகாய உணர்வை வெளிப்படுத்தினான். ஆமாம், யாடிங் ஒரு ஆயுத ஆன்மாவாக மாறி மித்ரில் அடித்தள கவசத்துடன் இணைந்து லாங்ஹோசனுக்கு மகத்தான உயர்வை அளித்தாள். ஒளியின் தேவி ஆரியா தீவிர தீப்பிழம்புகளில் எரிந்தது. இது புனித நெருப்பின் வெளியீடு. லாங்ஹோசெனின் இருப்பு ஆச்சரியமாக ஆபாவுக்கு எந்த வகையிலும் குறைவில்லை. இருவரின் ஆன்மீக ஆற்றலும் மோதி ஒருவரை ஒருவர் அடக்க முயன்றன. ஆனால் எல்லோரையும் ஆச்சரியப்படுத்தும் வகையில் யாரும் மேல் கையை பெறவில்லை.
லாங் ஹோசென் ஆபாவுக்கு வலிமையாக மட்டுமல்ல, தூய்மையாகவும் தோன்றினான். மிகவும் தூய்மையாக. இந்த தூய்மையால் அவன் ஆபாவின் இருப்புக்கு எதிராக தோல்வியடையவில்லை. இந்த நேரத்தில் எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் போர் தொடங்கியது. லாங் ஹோசென் முதல் தாக்குதலை தொடங்கினான். எந்த திறன்களையும் பயன்படுத்தாமல் ஒளியின் தேவி ஆரியாவை கையில் வைத்து காற்றில் ஒரு அழகிய வளைவை உருவாக்கி முன்னேறினான். அது ஒரு மயக்கும் காட்சியாக இருந்தது. எல்லோர் கண்களுக்கும் லாங் ஹோசென் மறைந்து அவனது வாள் மட்டுமே இருப்பது போல தோன்றியது. அவன் தாக்குதலை தொடங்கியவுடன் வானம் நிறம் மாறியது, அவனது வாளால் தாக்கப்பட்டது போல இருந்தது. இதனால் ஆபா ஒரு மெல்லிய முனகலை வெளியிட்டு சில அடிகள் பின்வாங்கினான். மேலும் முன்னேறி வட்டமாக சுழன்று லாங் ஹோசென் ஒளியின் தேவி ஆரியாவை கிடைமட்டமாக மீண்டும் வீசினான். அவனது அசைவுகள் மெதுவாக இல்லை, ஆனால் ஒரு விசித்திரமான உறுதியான உணர்வை அளித்தன. எதிரியாக இருந்த ஆபாவுக்கு இந்த தாக்குதலின் தாக்கம் ஆழமாக இருந்தது. லாங்ஹோசெனின் முதல் தாக்குதல் வானத்தை கிழித்தது, ஆனால் ஆபாவின் அனைத்து தாக்குதல் பாதைகளையும் மூடியது. மேலும் ஆபா தன் தாக்குதலை தொடர்ந்திருந்தால் லாங்ஹோசெனின் முதல் தாக்குதல் முதலில் அவனை தாக்கியிருக்கும். வேறு யாராக இருந்தாலும் இந்த தாக்குதல் ஒரு புராண உபகரணத்துடன் செய்யப்பட்டிருந்தாலும் ஆபா இவ்வளவு செயலற்று இருந்திருக்க மாட்டான். ஒரு வெற்றியை பெறுவது என்ன? டெவில் டிராகன்களின் வலிமையான வெளிப்புற ஆன்மீக ஆற்றலால் எந்த தாக்குதலுக்கும் பயப்படவில்லை. ஆனால் லாங் ஹோசென் வேறு. அவனது வாள் காற்றின் மூச்சு போல தடமில்லாமல் இருந்தாலும் மனிதனும் இயற்கையும் ஒன்றாக இருக்கும் வலிமையான வாள் நோக்கத்தை வெளிப்படுத்தியது. இப்படியான வாளை எதிர்கொள்ளும்போது ஆபாவுக்கு ஒரு தீவிரமான ஆபத்து உணர்வு ஏற்பட்டது. இந்த வாள் தாக்கினால் அவன் நிச்சயமாக பலத்த காயமடைவான் என்று உணர்ந்தான்.